வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடியால் கடுப்பான அதிமுக பாமகவை வளைக்க சூப்பர் சான்ஸ், இப்போ மொத்தமாக போச்சு, சிக்கல் தான். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. எடப்பாடி பழனிசாமி மேல் அதிமுக நிர்வாகிகள் மிகுந்த கோபத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கட்சிக்காக எடப்பாடிக்காக பல ஆண்டுகள் உழைத்தவர்களை விட்டுவிட்டு இன்பதுரைக்கு தனபாலுக்கும் மாநிலங்களவை எம்பி சீட் கொடுத்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி அமைக்க எளிய வழிகள் இருந்த நிலையில் அதனையும் கோட்டை விட்டு விட்டார் எடப்பாடி என புலம்புகின்றனர் அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் தமிழகத்தில் அரசியல் கூட்டணிகள் புது புதுப்படுத்துவதற்கான சூழல் உருவாகியுள்ள நிலையில் அதிமுக பாஜக பாமக கூட்டணி தொடர்பான விவரங்கள் புதிய சிக்கலை தந்துள்ளது. நாடாளுமன்றம் மாநிலங்களவையில் தமிழ்நாட்டிற்காக ஆறு இடங்கள் காலியாக உள்ளன. இதற்கான தேர்தல் வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் திமுகவிற்கு நான்கு இடங்கள், அதிமுகவிற்கு இரண்டு இடங்கள் உறுதியாகியுள்ளது. திமுக தனது மூன்றாம் திமுக தனது மூன்று வேட்பாளர்களை அறிவித்துள்ள நிலையில் ஒரு சீட்டை கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யத்திற்கும் ஒதுக்கியுள்ளது. அதிமுக தனது இரு வேட்பாளரான வேட்பாளரான இன்பதுரை மற்றும் தனபாலை அறிவித்துள்ளது. இதில் தனபால் வட மாவட்டமான செங்கல்பட்டு மாவட்டத்தை சார்ந்தவர் என்பதில் என்பதாலும் பாமகவிற்கான சீட்டை அவருக்கு எடப்பாடி பழனிசாமி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூட்டணியை உறுதி செய்யாத வகையிலும் முதல்வர் ஸ்டாலினை பாராட்டும் விதமாக பேசியது அதிமுகவினரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் விஜயகாந்திற்கு அரசு மரியாதை வழங்கி குடும்பத்துக்கு முழுமையான ஆதரவு வழங்கினார் என தெரிவித்துள் தெரிவித்ததுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு எங்கள் நிலைப்பாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி தேமுதிக மாநாட்டில் அறிவிக்கப்படும் என கூறியதுதான் அதிமுகவிற்கு குழப்பத்திற்கு காரணமாக உள்ளது. இதற்கு இடையே மாநில மாநிலங்களவை சீட்டு விவகாரம் தொடர்பாகத்தான் திமுக தேமுதிக இணக்க இணக்கமாக செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பாஜக கூட்டணியால் நிச்சயம் முடியாது. எனவே தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சிகளை அழைத்து வர வேண்டும். மாநிலங்களவை சீட்டை வைத்து பாமகவை நிச்சயமாக கூட்டணிக்கு அழைத்து வந்துவிடலாம். சட்டமன்ற தேர்தலில் அந்த கட்சிக்கு சற்று குறைவாக கூட சட்டமன்றம் தொகுதிகளை ஒதுக்கி இருக்கலாம் என்கின்றார் அதிமுகவினர். செங்கல்பட்டு மாவட்டம் அதிமுகவினருக்கு தனபாலின் வருகையால் அதிருப்தி இருக்கின்றனர். கட்சிக்காக ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாத அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது கொடுத்தது எப்படி எனவும் எத்தனை பேரை அவருக்கு தெரியும் என கேள்வியும் எழுப்பினார். அதிமுகவுக்கு உழைத்த பல சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமியால் புறக்கணிக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. மேலும் கடந்த தேர்தலில் பாஜக கூட்டணியால் தோல்வியை சந்தித்த ஜெயக்குமார், கோகுல இந்திரா, செம்மலை போன்றவர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு தனபாலுக்கு சீட்டு கொடுத்ததும் ஏன் என கேள்வி எழுப்புகின்றனர் சீனியர்கள். சொந்த கட்சி நிர்வாகிகளை புறக்கணித்து புறக்கணித்துள்ளதோடு கூட்டணிக்கான வாய்ப்புகளையும் எடப்பாடி பழனிசாமி உடைத்து விட்டதாக கூறுகின்றனர். மேலும் வட தமிழகத்தில் முக்கியமான வாக்கு வங்கியை கொண்ட பாமக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் சில மாவட்டங்களில் கணிசமான வாக்குகள் பெற்றது. கடந்த மக்களவைத் தேர்தலில் நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இதனை கண்டி அடிப்படையாக கொண்டு பாமகவை அதிமுகவை கூட்டணியில் நிலைத்து நிறுத்தும் முயற்சியாகவே மாநிலங்களவை சீட்டை கொடுத்திருக்கலாம். ஆனால் அன்புமணி ராமதாசுக்கு நேரடியாக சீட்டை வழங்காமல் கூட்டணி வாய்ப்பை உடைத்து விட்டதாக குமுறுகின்றனர். மொத்தத்தில் பாமக கூட்டணியை உறுதிப்படுத்த அதிமுகவுக்கு இருந்த ஒரு வாய்ப்பை வாய்ப்பும் பறிபோயுள்ளதாக கூறுகின்றனர் அதிமுகவினர். இதனால் இந்த ஒரு தகவல் பெரும் பரபரப்பாக அதிமுக வட்டாரங்களில், அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.